Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சத்தான சுவையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. முருங்கைப்பூவும் முட்டையும் வச்சு ரொம்ப வித்தியாசமான ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். முருங்கைப்பூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைப்பூ யாரும் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது அதிக சத்துக்கள் இருந்த இந்த முருங்கைப்பூ பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ முருங்கைப்பூ poriyal பண்ணுறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சீரகமும் வெடித்ததுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வரமிளகாய் நல்லா செவந்ததும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் சேர்க்குறேன், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. இன்னும் சத்துக்கள் நமக்கு அதிகம் கிடைக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இதில் பச்சை மிளகாய் இருந்தால் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க காரத்துக்கு. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் முருங்கைப்பூ போட்டுக்கலாங்க. முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன். முருங்கைப்பூ வந்து சுத்தப்படுத்துறதுக்கு எப்படி அப்படியே நம்ம ஆஞ்சிட்டு அதை அப்படியே தண்ணியில் பச்சை தண்ணியில் அலசக்கூடாதுங்க. முருங்கைப்பூ நல்லா சுத்தப்படுத்திட்டு வெந்நீரில், ரொம்ப கொதிக்கிற வெந்நீரில், கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீரில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் முருங்கைப்பூவை சேர்த்துக்குங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் வெந்நீரில் நல்லா கட்டாயம் அலசி எடுத்துக்கங்க. வெந்நீரில் அலசிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு இப்போ சேர்த்துருக்கேன் தண்ணியை வடிச்சிட்டு. இது கூடவே இந்த பொரியலுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இது வதங்கி வரும்போது இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் முருங்கைப்பூ நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. முருங்கைப்பூ ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாங்க. இதில் நீங்கள் தேங்காய் பூ, ஒருவேளை உங்களுக்கு முட்டை சேர்க்க பிடிக்கலன்னா தேங்காய் பூ கூட லாஸ்ட்டாக துருவிட்டு ஒரு கால் மூடி தேங்காய் பூ வந்து துருவிட்டு சேர்த்துக்குங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் முட்டை சேர்த்துக்குங்க. தேங்காய் பூ சேர்க்குறத முட்டை சேர்த்து செய்யும்போது இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. இப்போ நான் சேர்த்துருக்க முருங்கைப்பூவினுடைய அளவுக்கு மூணுலேருந்து நாலு முட்டை சேர்க்கலாங்க. நான் ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூளும் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்குங்க. இந்த முட்டையினுடைய கவுச்சி ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு.
இப்போ மிளகுத்தூள், மஞ்சள் பொடி இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைப்பூவோடு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா முருங்கைப்பூவோடு நல்லா முட்டை வந்து நல்லா ஒன்று போல் திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். காரம் இன்னும் தேவைன்னா இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் கூட நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுடைய முருங்கைப்பூ முட்டை poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியான இந்த முருங்கைப்பூ முட்டை பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை கொஞ்சமாக பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைப்பூ பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைப்பூ கூட்டுலாம் செய்து கொடுப்போம் பார்த்தீங்களா, அதோடு இந்த poriyal செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது சாதத்தில் கூட போட்டு நீங்கள் கிண்டி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாங்க. கண்டிப்பாக இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியோட கூட ரோல் பண்ணி கொடுக்கலாங்க இந்த முட்டை பொரியலை வச்சு. முருங்கைப்பூ முட்டை பொரியலை இதே அளவு கூட இதே முறையில் இந்த முருங்கைப்பூ முட்டை பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.